ஹாய் மக்களே, எல்லாரும் அவளோட எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த bigg boss சீசன் எயிட்டோட ப்ரமோ வந்துருச்சு. இந்த ப்ரமோவை பார்த்தா நமக்கு மட்டும் இல்லை பிக் பாஸ்க்கே பைத்தியம் பிடிச்சி திரிவாருன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க்கை வந்து மோசமான முறையில் வந்து போட்டியாளர்கள் வந்து கொண்டு போய்கிட்டே இருக்காங்க. இது வரைக்கும் நடந்த ஏதாவது ஒரு டாஸ்க்கு சரி புரிஞ்சு ஒழுங்காக விளையாடி அவங்களோட திறமையை காட்டணும்னு எந்த டாஸ்க்குமே இவ்வளோ நாளைக்கு விளையாடினதும் இல்லை. இப்போ வரப்போகிற டாஸ்க்குகளும் விளையாட போகிறதுமே இல்லை. டாஸ்க் ஸ்டார்ட் பண்ணின உடனே ப்ரமோவில் வர்றதே சண்டை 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 சண்டை. இது மட்டும்தான் வந்து இப்போ இங்கே இருக்கிற போட்டியாளர்களுக்கு தெரிஞ்ச ஒன்றாவே இருக்குது. எந்த டாஸ்க்குமே வந்து இந்த டாஸ்க் எதுக்கு கொடுத்துருக்காங்க, இந்த டாஸ்க்கை எப்படி இன்னும் முன்னுக்கு கொண்டு போகலாம், இந்த டாஸ்கில் நம்மளோட ஸ்ட்ராட்டஜியை எப்படி பயன்படுத்தலாம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களை வந்து புத்திசாலித்தனமாக வந்து யாருமே யோசித்து செய்கிற மாதிரி இல்லை. எப்படி சண்டை போடலாம், இதில் சண்டை போட்டு எப்படி கண்டென்ட் க்ரியேட் பண்ணலாம், இதில் தான் மும்முரமாக இருக்காங்களோ தவிர டாஸ்க்கை விளையாடி தனித்துவப்படுத்திக்கணும் நம்மளை அப்படின்ட்டு வந்து யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. ஆமாம் காய்ஸ், இந்த கற்களை எடுத்து வந்து அந்த கோட்டை மாதிரி கட்டணும் அப்படிங்கிற ஒரு டாஸ்க்கு தான் வந்திருக்கு. அதில் தான் நேற்று ராணுவ ஜெப்ரி விளையாடி கூட ராணுவுக்கு வந்து கையில் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வந்திருக்காரு. இன்றைக்கி இந்த ஸ்டார்டிங் மார்னிங்கே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இந்த டாஸ்கில் வந்து Jeffrey, ஜாக்லின், விஷால், ரஞ்சித் சார் இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை வந்து வந்துக்கிட்டு இருக்கு போல். ஜெப்ரி வந்து அந்த கல்லை எடுத்திருக்கானோ இல்லை வச்சிருக்கானோ சம்திங் என்னமோ ஒன்றுமே புரியலை. ஏன்னா பார்க்குற நமக்கே வந்து இந்த டாஸ்க் எப்படி விளாட்றாங்க என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அப்படி வந்து இந்த டாஸ்க்கை வந்து கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் வந்து ஜெப்ரி வந்து அந்த கல்லை வச்சிருக்காரு போல், அதுக்கும் வந்து பிரச்சனை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரஞ்சித் சார் இருக்கிறதோட நீங்கள் வந்து வெளியில் போயிட்டு கும்பிட்டுக்கிட்டு சாமி சாமின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, இப்போயுமே கை தூக்கி வந்து கும்பிட்டுக்கிட்டு தான் இருக்கிறாரு. இந்த பிரச்சனைக்கு இடையில வந்து விஷால் ஜாக்லின், விஷாலுக்கு வந்து எப்போவுமே வந்து ஜாக்லினை கண்டாலே பிடிக்காது. இவங்க ரெண்டு பேருக்குள்ளுக்கு ஒரு சண்டை போகுது. இதுதான் இந்த ப்ரமோவில் காட்டியிருக்காங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.